Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோவான் 1ஆம் அதிகாரம் 29வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அல்லேலூயா. பாருங்க, யோவான் சொல்லுகிறார், ஆண்டவர் இயேசு வருகிறார். அங்க வரும் பொழுது சொல்லுகிறார், மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, யோவானிடத்திலே இயேசு வருகிறார். அப்ப வரும் பொழுது அந்த யோவான் சொல்லுகிறார் பாருங்க, இதோ உலகத்தின் பாவத்தை. அல்லேலூயா. உலகத்தின் பாவத்தைனா உலகம் பாவம் செய்யலைங்க, நாம் செய்த உலகத்திலே உள்ளவர்களாகிய நம்மை, நம்முடைய பாவத்தை இயேசு சுமந்து தீர்த்தார். அல்லேலூயா. அப்ப அவர் சொல்லுகிறார், எப்படி சாட்சி கொடுக்கிறார் பாருங்க, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அல்லேலூயா. அந்த தேவ ஆட்டுக்குட்டியை, அந்த உலகத்தை நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. ஒருவேளை இயேசுவை அறியாம இருக்கிறீங்களா? இயேசுவை பற்றி தெரியாம இருக்கிறீங்களா? இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க, இயேசுவை பிடித்து கொள்ளுங்க. இயேசுதான் மெய்யான தேவன் என்பதை, அவர்தான் மெய்யான தேவன், ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். தேவசனத்துல 36 அது சொல்லுகிறது பாருங்க, இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றார். அல்லேலூயா. பாவங்களை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி யானவரை, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள ரட்சிக்கப்பட்டவர்கள் இன்னும் நல்ல பாருங்க ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரணுங்க. நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரும் பொழுது கர்த்தரோடு இயேசுவோடு நாம பேச வேண்டும். இயேசுவும் நாமும் தனித்திருந்து இயேசுவோடு பேசுகிற பழக்கம் நமக்குள்ள இருக்க வேண்டும். அப்ப தனித்திருந்து தனித்திருந்து ஜெபிக்கிற ஜெபத்துல அப்ப அந்த ஆண்டவரோடு பேசும் பொழுது அவர் நம்மோடு பேசுகிற தேவனாயிருக்கிறார். பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியானவர் நம்மோடு பேச விரும்புகிறாருங்க. அவரை பிடித்து கொள்ளுங்க, அவருடைய நாமத்தை தரித்து கொள்ளுங்க. இப்ப சாட்சியான வாழ்க்கை நம்மிடத்துல வேண்டும். கர்த்தருடைய நாமம் எந்த விதத்திலும் நம்முடைய குடும்பத்தின் நிமித்தமாக நம்முடைய நிமித்தமாக ஆண்டு தேவ தூசிக்கப்படக்கூடாதுங்க. அவருடைய நாமம் நம்ம மூலமாக மகிமைப்படணுமே தவிர ஆனால் தூசிக்கப்படாதபடி நடந்து கொள்ள கர்த்தர் உங்களை நடத்துவாராக, பெரிய காரியங்களை செய்வாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, உங்க பரிசுத்த கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஆண்டவர் எங்களுக்காக நீர் பாவங்களை சுமந்து தீர்த்த குட்டியானவரை பிடித்து கொள்ளும்படியாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்திலே ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.